ஸோ நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்கு பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், தோஸ்த், பொலேரோ, இன்ட்ரா, படா தோஸ்த். ஸோ இந்த மாதிரி மினி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் லோ பட்ஜெட்ல லேட்டஸ்ட் வண்டி, ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்மகிட்ட இருக்க வண்டி எல்லாமே உங்களுக்கு வந்து ஏ டு Z எல்லாமே சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஜெனரல் சர்வீஸ் முத கொண்டு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு வண்டியும் சொந்த வண்டி மாதிரி பார்த்து உங்களுக்கு எல்லாமே செலவு பண்ணி வச்சிருக்கேன். ஸோ வண்டி எல்லாமே வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. ஸ்கை கார்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயர் எண்ட் டிஸ்கவுண்ட் போகுது. ஸோ இந்த வண்டிங்க இல்லாம இது இல்லாம வேற வண்டிங்க நம்ம கிட்ட இருக்கு. நீங்க நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன செலவு கூட பண்ண தேவையில்ல. இங்க இருக்க வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா வண்டி எடுத்தீங்கன்னா டைரக்டா லோடு ஓட்டலாம். அந்த அளவுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். கிரீஸ் முத கொண்டு நம்ம அடிச்சு வச்சிருப்போம். ஸோ நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க டைரக்டா லோடு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு தெளிவான வண்டி தான் இருக்கும் நம்ம கிட்ட இருக்க வண்டி எல்லாமே. இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் எல்எஸ் பிளஸ். இது வந்து ஒரு அஞ்சு போல்ட் வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆனா உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் நம்ம ஸ்கை காசை பொறுத்தவரைக்கும் சொல்ல தேவையில்ல, எக்ஸலண்டா இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க அஞ்சு போல்ட்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு டு நாலு டன் ஈஸியா வந்து லோடு ஏத்தலாம். ஸோ நல்ல லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி பாத்துட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா one year insurance, one year F C வந்து உங்களுக்கு கரண்ட்ல வந்துரும். இந்த வண்டி நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்கிறோம். நீங்க ஐம்பதாயிரம் முன்பணம் போட்டா போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஒரு நாலு டன் நீங்க லோடு ஏத்தினாலும் சும்மா அசராம அசால்ட்டா போவோம். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு நல்ல லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி பாத்துட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு பிரைஸும் நம்ம வந்து பெஸ்டா தரோம். இது ஒரு அஞ்சு போல்ட் வண்டி. நீங்க பொலேரோ மேக்ஸ்ல ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷோரூம் போனா டைரக்டா நம்ம ஸ்கை கார்ஸ் வந்தா போதும். ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு வண்டி வச்சிருக்கேன். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு வந்து தொட்டி பாடி எல்லாமே உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். டயர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அளவு கூட தேஞ்சிருக்காது. Ninety nine percent tyre condition இருக்கு. ஸோ பாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூவா பெயிண்ட் பண்ணிருக்கோம். ஸோ வந்து பெயிண்ட் குவாலிட்டியும் வந்து எக்ஸலண்டா இருக்கும், நியூவா இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா கட்டு வந்து இந்த வண்டியில கட்டு கட்டியிருக்கோம். ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க டைரக்டா லோடு போகலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஏசி கேபின் வண்டி. நீங்க அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஏசி போட்டு நீங்க ஒரு லாங் சவாரி போகலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். உங்களுக்கு ஏசி கேபின் காட்டுறேன் பாருங்க. வண்டி பாத்தீங்கன்னா சீட் கவர் கூட பிரிச்சிருக்காது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து நீட்டா லைனிங் பண்ணிருக்கு, லைனிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிருக்கு. ஸோ வண்டி வந்து ஒரு புது வண்டி நீங்க வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். டயர் பாருங்க, டயர் கண்டிஷன் பாருங்க, உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கும். ஒரு சின்ன இது கூட இருக்காது வண்டியில. ஸோ அந்த அளவுக்கு டயர் கட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டி இருக்கு. எக்ஸ்ட்ரா நாலு பிளேட் போட்டுருக்குது. ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன செலவு கிடையாது கிடையாது. நீங்க ஸ்ட்ரைட்டா லோடுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் படா தோஸ் ஐ ஃபோர். இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியில டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். புதுசா வந்து பாடி கட்டியிருக்கோம். திருவண்ணாமலை பாடி இது. உங்களுக்கு வந்து பத்தடி தொட்டி வந்துரும்.
டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் இருக்கும். வண்டி பாத்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்குது. நீங்க ஒரு லாங் ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல வண்டி தேடிட்டீங்க படா தோஸ்ல, இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா பத்து மாசம் எஃப்சி இருக்கு. ஒன் இயர் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஐம்பதாயிரம் முன்பணம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில பாத்தீங்கன்னா நம்ம புதுசா வந்து பாடி கட்டியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பாடி. பாடிலாம் உங்களுக்கு வந்து ஹெவியா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்கொயர் டிப் பாத்தீங்கன்னா மூணு இன்ச்சு ஸ்கொயர் டிப் போட்டிருக்கோம். உங்களுக்கு தொட்டி பாத்தீங்கன்னா பத்து அடி வந்துரும். ஸோ வந்து நீங்க ஹெவியா லோடு அடிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி பாத்துருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். புதுசா நீங்க வந்து ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோரு லட்சம் ரூபாய் வந்துரும். இது உங்களுக்கு பாடி எல்லாம் கட்டியே உங்களுக்கு வந்து வெறும் எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் போட்டா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். Vannam Media நேயர்களுக்காக ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டி உங்களுக்கு க்ளோஸ் பாடி வண்டி எடுத்து வந்திருக்கேன். ஸோ நீங்க ஒரு பிஎஸ் ஃபோர்ல ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி வந்து நீங்க பார்க்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மூணு மாசம் எஃப்சி வந்துடும். ஆனா வண்டி வந்து நியூவா பெயிண்ட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு எஃப்சி கண்டிஷன்ல இருக்கு. ஸோ நீங்க எஃப்சி பாஸ் பண்ணா போதும். இன்சூரன்ஸ் வந்து ஒன் இயர் கரண்ட்ல வந்துரும். நீங்க ஒரு பிஎஸ் ஃபோர்ல ஒரு க்ளோஸ் பாடி வண்டி தேடினீங்க, அதுவும் நல்ல மைலேஜ் தர வண்டி தேடினீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் போதும், ஐம்பதாயிரம் முன்பணம் போட்டா போதும், நம்ம லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா tyre condition, body condition, interior எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். பொலேரோல நல்ல மைலேஜ் தர வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா Bolero city pickup one point four ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா பதினஞ்சு மாசம் எஃப்சி வந்துடும். ஒன் இயர் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி பாடி வந்து உங்களுக்கு வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல மைலேஜ் தர வண்டி. ஸோ நீங்க வந்து இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டன் வரையும் நீங்க ஈஸியா லோடு ஏத்தலாம். நீங்க லாங் சவாரி ஓட்டுறதுக்கோ இல்ல கோயம்பேடு மார்க்கெட்டு, ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்ல லோடு ஓட்டுறதுக்கோ வாழைக்காய் லோடு ஓட்டுறதுக்கோ இந்த வண்டி வந்து ஒரு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். நீங்க ஐம்பதாயிரம் முன் பண்ண போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். உங்களுக்கு வந்து தொட்டி பாடி எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெவியா இருக்கு நல்லா. நீங்க வந்து ஒரு லேட்டஸ்ட் வண்டி நல்லா ஹெவியா லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல வந்துடும். ஆறு மாசம் எஃப்சி கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டியில வந்து புதுசா வந்து கூண்டு கட்டியிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு எண்பதாயிரம் வர்த்து உள்ள புது கூண்டு கட்டியிருக்கு. ஸோ வந்து டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். ஸ்கை காசை பொறுத்த வரையும் இதுல வந்து டயருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். ஸோ இன்டீரியர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளீனா, நீட் அண்ட் கிளீனா ஒரு பக்காவான ஒரு வண்டி இது. ஸோ இந்த வண்டியில நம்ம கேட்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் ஐம்பதாயிரம் முன்பணம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு நல்ல லோடு அடிக்கிறதுக்கு கொரியர், போர்ட்டர், அமேசான் இந்த மாதிரி கம்பெனி, கொரியர் கம்பெனி இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நீங்க ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல வண்டி டாடா ஏஸ்ல க்ளோஸ் பண்ணி வண்டி தட்டினீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா Bolero city pickup one point four. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொரு இருபத்தொன்னு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, நாலு மாசம் இன்சூரன்ஸ் வந்துடும். உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டா இருக்கும். ஒரு நீங்க வந்து ஒரு மூணு மூன்றரை டன் லோட் அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க பொலேரோல ஒரு லோ பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அடி தொட்டி வந்துடும். உங்களுக்கு கட்டு வந்து கட்ட இல்லை, கட்டு கட்டி இருக்கு. ஃப்ரண்ட் பேக் வந்து உங்களுக்கு கட்டு கட்டி இருக்கு. ஸோ நீங்க பொலேரோல ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. நீங்க ஐம்பதாயிரம் முன்பணம் போட்டா போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். வணக்கம், நான் உங்க ஸ்கை கார்ஸ் சுதாகர் பேசுறேன். நம்ம ஸ்கை கார்ஸ் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா Chennai Retteri Kolathur R T office back side இருக்கு. கோயம்பேடுல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த பக்கம் மாதாவரத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. ஸோ நீங்க வந்து எங்க இருந்து தமிழ்நாட்டுல எங்க இருந்து வந்தாலும் சரி, கோயம்பேடு இல்ல மாதாவரம் வந்து வந்து இறங்கிட்டு நம்ம கால் பண்ணா போதும், நம்மளே வந்து பிக்கப் டிராப் பண்றோம். ஸோ நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்கு பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், தோஸ்த், பொலேரோ, இன்ட்ரா, படா தோஸ்த். ஸோ இந்த மாதிரி மினி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், லோ பட்ஜெட்ல லேட்டஸ்ட் வண்டி, ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்ம கிட்ட எல்லா வண்டியான எல்லா வண்டியும் இருக்கு. ஓப்பன் க்ளோஸ்ட் எல்லா கண்டிஷன்ல வண்டி இருக்கு. நம்ம கிட்ட இருக்க வண்டி எல்லாமே உங்களுக்கு வந்து ஏ டு Z எல்லாமே சர்வீஸ் எல்லாமே பண்ணிருக்கோம். ஜெனரல் சர்வீஸ் முத கொண்டு பண்ணிருக்கோம். ஒரு ஒரு வண்டியும் சொந்த வண்டி மாதிரி பார்த்து உங்களுக்கு எல்லாமே செலவு பண்ணி வச்சிருக்கேன். ஸோ வண்டி எல்லாமே வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. ஸ்கை கார்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயர் எண்ட் டிஸ்கவுண்ட் போகுது. ஸோ இந்த வண்டிங்க இல்லாம இது இல்லாம வேற வண்டிங்க நம்ம கிட்ட இருக்கு. நீங்க நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன செலவு கூட பண்ண தேவையில்ல. இங்க இருக்க வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா வண்டி எடுத்தீங்கன்னா டைரக்டா லோடு ஓட்டலாம். அந்த அளவுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். கிரீஸ் முத கொண்டு நம்ம அடிச்சு வச்சிருப்போம். ஸோ நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க டைரக்டா லோடு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு தெளிவான வண்டி தான் இருக்கும் நம்ம கிட்ட இருக்க வண்டி எல்லாமே. நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் நம்ம மேக்ஸிமம் நைன்டி பர்சன்ட் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம்.